தேவியினுடைய பரம கடாட்சத்தோடு சிங்கப்பூர் மாநகர்ல மிக பிரம்மாண்டமான முறையில் யாகசாலை அமைத்து சிவகிருஷ்ண பெருமானுடைய திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நாளைய மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றன. இக்கும்பாபிஷேக பெருவிழாவினை ஆலய மேலாண்மை குழுவினர்கள் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று ஆலய சர்வசாதக சிவாச்சாரிய குருமணிகள் யாகத்தினை எப்படியெல்லாம் செய்தால் அந்த இறைவன் சந்தோஷமாக இருந்து எல்லோருக்கும் அருள் பாலிப்பார் என்று உணர்ந்து உணர்ந்து பார்த்து பார்த்து இந்த யாகசாலையை அமைத்து இந்த யாகத்தினை நிகழ்த்து கொண்டிருக்கின்றார்கள். பக்த பெருமக்கள் திரளாக வருகை தந்து இந்த யாகத்தை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் இந்த சிவகிருஷ்ண பெருமானுடைய பரமகடாட்சமும் துர்காதேவியினுடைய பரமகடாட்சமும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்து ஐந்தாம் கால யாக பூஜை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு கால யாக பூஜையிலும் இறைவனுக்கு ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், சிவாகம மந்திரம், தேவார திருவாசக பாசுரங்கள், ராக தாளங்கள், ஆசீர்வாதம் போன்ற உபசாரங்களை இறைவனுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம்.